ஜல்லி எம்சான் திடீர் விலை உயர்வை தனியார் நிறுவனம் ரத்து செய்யக்கோரி டெல்டா மாவட்ட ஒப்பந்ததாரர்கள், கட்டுமான பொறியாளர்கள், தொழிலாளர் கூட்டமைப்பு சார்பில் திட்டமிட்டபடி பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்கும் உண்ணாவிரத போராட்டம் திட்டமிட்டபடி திருவாரூரில் நடைபெறும். ஒருங்கிணைப்பாளர் பேட்டி. ஜல்லி, எம்சான் போன்ற கட்டுமான பொருட்களை புதுக்கோட்டை உற்பத்தி நிறுவனங்கள் திடீரென இருமடங்கு விலை உயர்த்தியதை கண்டித்து கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் திருவாரூர், நாகை, தஞ்சை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் கட்டுமான பொறியாளர்கள், ஒப்பந்ததாரர்கள், தொழிலாளர்கள் இணைந்து விலை உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தி வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தின் தொடர்ச்சியாக நாளை திருவாரூர் புதிய பேருந்து நிலையத்தில் மாநிலம் முழுவதிலுமிருந்து பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட பொறியாளர்கள், ஒப்பந்ததாரர்கள், தொழிலாளர்கள் பங்கேற்கும் வகையில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறவுள்ளது. உண்ணாவிரத போராட்டம் நடைபெறவுள்ள நிலையில் புதுக்கோட்டை ஜல்லி, எம்சான் கிரஷர் உற்பத்தி நிறுவனங்கள் உயர்த்தப்பட்ட விலையிலிருந்து இருபது சதவிகிதம் குறைத்துள்ளதாக அறிவிப்பு செய்தி வெளியிட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து திருவாரூரில் ஒப்பந்ததாரர் கூட்டமைப்பின் போராட்டக்குழு ஒருங்கிணைப்பாளர் வெங்கட் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவிக்கையில்,
அரசு ஒப்பந்தக்காரர்கள் கூட்டமைப்பு, அகில இந்திய கட்டுநர் சங்கம், ஊரக வளர்ச்சித்துறை ஒப்பந்ததாரர் கூட்டமைப்பு, தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி கட்டுநர் பொறியாளர் சங்கங்கள் கூட்டமைப்பு, கட்டுமான தொழிலாளர்கள் மத்திய சங்கம், லாரி லாரி உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர் சங்கம், இது எல்லா சங்கமும் சேர்ந்து கடந்த பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பது ரெண்டுலேருந்து ஜல்லி விலையேற்றத்தை பற்றி போராடிட்டு இருக்கோம். இந்த போராட்டம் எதுக்குன்னா, புதுக்கோட்டையில ஜல்லி நூறு பர்சன்ட் விலை ஏற்றிருக்காங்க. இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வேலை நிறுத்தம் பண்ணி மூணு மாவட்டம் டெல்டா மாவட்டம் மூணுலையும் வேலை நிறுத்தம் பண்ணி போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் நாளை காலையில் பத்து மணி அளவில் திருவாரூரில் மாநில தழுவிய அளவில் உண்ணாவிரத போராட்டம் வைத்திருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் இன்று காலையில் சில தொலைக்காட்சிகளில் புதுக்கோட்டை கிரஷர் உரிமையாளர்கள் தன்னிச்சையாக முடிவெடுத்து விலை குறைப்பு நாடகத்தை அரங்கேற்றியுள்ளார்கள். இந்த விலை குறைப்பு நாடகத்திற்கும் எங்களது போராட்டத்திற்கும் எந்தவித சம்பந்தமும் எதுவுமே கிடையாது. நாளைக்கு நாங்கள் திட்டமிட்டபடி எங்களது போராட்டம் திருவாரூரில் காலை பத்து மணிக்கு துவங்கும். அதில் சுமார் பத்தாயிரம் பேர் தமிழ்நாடு முழுவதும் இருந்து கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதுக்கான ஆயத்த பணிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நன்றி, வணக்கம். போராட்ட குழு கூட்டமைப்பு சி ஆர் வெங்கட், டெல்டா மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டமைப்பு.